ஓம் சரவண பவ. வணக்கம் தமிழ் ஆன்மீக அன்பர்களே. ஆலயங்கள் என்பது நம் பண்பாட்டை பறைசாற்றுவதாகவும் நம் கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதாகவும் இறைவன் உறையும் இல்லமாக இருப்பதாகவும் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை வேண்டுபவர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய தலமாகவும் பிறக்கும் மனிதருக்கெல்லாம் புகலிடமாக அமைந்திருக்கும் கோவிலாகவும் முற்பிறவி பாவங்களை போக்கும் புண்ணிய தலமாகவும் வீடு கட்டுவதற்கு முன் வாஸ்து பரிகாரம் செய்வதற்கு பூஜிக்கப்பட்ட கற்கள் கிடைக்கின்ற திருத்தலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அற்புத ஆலயத்தை பற்றி தான் இன்றைய தல புராண நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இத்தனை சிறப்புகளுக்கும் உரியதாக அமைந்திருக்கிறது ஓர் அற்புத திருத்தலம். அது தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினத்திற்கு அருகில் அமைந்துள்ள திருப்புகலூர் திருத்தலம்தான் அந்த திருத்தலம். நாற்புறமும் அகழி சூழ அமைந்திருக்கும் இந்த கோவிலில் அருளும் இறைவன் அக்னீஸ்வரர், இறைவி கருந்தாட்குழலி. சோழிகாம்பாள் என்ற பெயரும் அம்பிகைக்கு உண்டு. வேளாக்குறிச்சி ஆதீனத்தின் நிர்வாகத்தில் இருக்கும் இந்த கோவிலில் 18 சித்தர்கள் வழிபட்டதாக சொல்கிறார்கள். காவிரியின் தென்கரையில் அமைந்திருக்கும் இந்த கோயிலுக்கு அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநீலநக்க நாயனார், முருக நாயனார், சிறுத்தொண்ட நாயனார் ஆகியோர் வந்து பாடியும் வழிபட்டும் இருக்கிறார்கள். இங்கு ஒரு சித்தரின் சமாதியும் இருக்கிறது. போகரின் சமாதியாக இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. அப்பர் பெருமான் முக்தியடைந்த தலமாகவும் இது விளங்குகிறது. ஆன்மீக அன்பர்களால் நம்பி வழிபடக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இந்த கோவிலில் நிகழ்கின்றன. அக்னி பகவானுக்கு பாவ விமோசனம் கொடுத்து காட்சி தந்த தலம் இது என்பதால் அக்னிக்கு உருவச் சிலையானது இந்த கோவிலில் அமைந்திருப்பது விசேஷம். பண்டைய காலத்திலேயே சாதி மத வேறுபாடின்றி அப்பர், திருஞான சம்பந்தர், திருநீலநக்க நாயனார், முருக நாயனார், சிறுத்தொண்ட நாயனார் ஆகிய ஐவரும் ஒரே சமயத்தில் ஒன்றாக அமர்ந்து ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரரை வணங்கியது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலத்துக்கும் உரிய தோஷ நிவர்த்தி அருளும் தலம் இது. அதற்கேற்ப இங்கே பூதேஸ்வரர், வர்த்தமானேஸ்வரர், பவிஷ்யேஸ்வரர் ஆகிய மூவரும் தனித்தனி சந்நிதிகளில் வீற்றிருக்கிறார்கள். இவர்களை வணங்கினால் பித்ரு தோஷ நிவர்த்தி கிடைப்பதுடன் பொருட்செல்வம், கல்வி செல்வம், வேலை வாய்ப்பு, பேரின்ப பெருவாழ்வு இவற்றை அடையலாம் என்று சொல்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு அருகிலே உள்ள போலகம் என்ற கிராமத்தில் பிரசவ வலியால் துடித்த பெண்ணை காப்பாற்ற அவரின் தாய் அம்பாள் கருந்தாட்குழலியை வேண்ட அம்பாளே வெள்ளை புடவை அணிந்து மருத்துவச்சியாய் சென்று சுகப்பிரசவம் செய்து கொடுத்ததால் சூளிகாம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். அதற்காக அக்குடும்பத்தினர் கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்த நிலம் இன்றும் மருத்துவ காணி நிலம் என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரை இப்பகுதியில் பிரசவத்தால் யாரும் இறந்ததில்லை என்பதிலிருந்து அம்பாளின் அருள் நமக்கு விளங்கும். திருமணமாகாத பெண்கள் மற்றும் குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் சாயரக்ஷை கால பூஜையின் போது அம்பாளுக்கு வெள்ளை புடவை சாற்றி வேண்டுதல் செய்தால் அது நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நள மகாராஜன் சனி தோஷம் விலக இக்கோவில் குளத்தில் குளித்தெழுந்த பொழுதுதான் இங்கிருந்து 7 கல் தொலைவில் இருக்கும் திருநள்ளாற்றில் விலகிக் கொள்கிறேன் என்று சனி பகவான் அசரீரியாக கூறினாராம். அதனால் இத்தலத்தில் உள்ள சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியாக வணங்கப்படுகிறார். காக்கையை தோளில் சுமந்தபடி நள மகாராஜனுக்கு இக்கோவிலில் சிலை உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சதய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது இங்கு வந்து வணங்கி செல்வதை பிறவி பெருமையாக கருதுகிறார்கள். திருவாரூரில் மண்டபம் கட்டி வருவோர்க்கெல்லாம் அன்னதானம் செய்வதற்காக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புகழூரானை பாடி படிக்காசு வாங்கி வருகிறேன் என்று கூறிவிட்டு திருப்புகலூர் கோயிலுக்கு வரும் பொழுது இரவாகி போனதால் கோயில் மூடப்பட்டிருக்கிறது. வாசலிலேயே தலையில் செங்கல் வைத்து உறங்கியிருக்கின்றார். அவர் வந்த நோக்கத்தை அறிந்த அக்னீஸ்வரர் அவர் தலைக்கு அடியில் வைத்திருந்த செங்கலை தங்க கல்லாக மாற்றி கொடுத்திருக்கிறார். நேரில் தரிசிக்காமல் நான் விரும்பி வந்ததை அள்ளி கொடுத்த அக்னீஸ்வரரை என்னவென்று புகழ்வேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் மனமுருகி பாடியிருக்கிறார். அன்று முதல் புதியதாக வீடு கட்ட விரும்புவோர் அக்னீஸ்வரர் முன்பாக 6 செங்கல் வைத்து பூஜித்து அதில் 3 இறைவனுக்கு கொடுத்துவிட்டு மீதி 3 வீட்டிற்கு எடுத்துச் செல்கிறார்கள். அந்த கற்கள் வீட்டில் தினந்தோறும் பூஜித்து வீடு கட்டும் பொழுது வாசல் நிலைக்கு மேலாக ஒன்றும், ஈசானிய மூலையில் ஒன்றும், பூஜை அறை மேல் ஒன்றும் வைத்து கட்டினால் எவ்வித தடையுமின்றி கிரகப்பிரவேசம் நடக்கும் என்பதோடு அந்த வீட்டிற்கு என்றும் அக்னீஸ்வரர் அருள் பார்வை இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இதற்காக ஏராளமான பக்தர்கள் தினந்தோறும் வருகிறார்கள். அதற்காக தேவைப்படுகின்ற செங்கற்கள் கோயில் வாசலில் கிடைப்பதற்கு இந்த கோவில் நிர்வாகமானது ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. இந்த கோவிலில் அமைந்திருக்கும் மூலவருக்கு சரண்யபுரீஸ்வரர், அக்னிபுரீஸ்வரர், பிரத்யக்ஷவரதர், கோணபிரான், வர்த்தமானேஸ்வரர் என்ற பெயர்களும் உண்டு. அம்மன் கருந்தாட்குழலி என்றும் சூழிகாம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறார். தல விருட்சமாக புன்னை மரம் திகழ்கிறது. தீர்த்தங்களாக அக்னி தீர்த்தம், பாண தீர்த்தம் போன்றவை உள்ளன. இதன் புராண பெயர் திருப்புகலூர். இப்பொழுதும் அதே பெயரில்தான் அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தை குறித்து அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகியோர் பாடியிருக்கிறார்கள். பூவும் நீரும் பலியும் சுமந்து புகலூராரையே நாவினாலே நவின்றேத்தலோவார் செவித்துளைகளால் யாவும் கேளார் அவன் பெருமை அல்லால் அடியார்கள் தாம் ஓவு நாளும் உணர்வொழிந்த நாளென்று உள்ளம் கொள்ளவே என்று திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை திருத்தலங்களில் இது 75வது தலமாக விளங்குகின்றது. இக்கோவிலில் வைகாசி மாதம் வைகாசி பூர்ணிமா பிரம்மோற்சவம் 10 நாட்கள் திருவிழா நடக்கிறது. அன்றைய தினம் தல புராணப்படி அருள்மிகு சந்திரசேகரர் அக்னி பகவானுக்கு காட்சி அளித்தல் நிகழும். மாதங்கள் தோறும் முக்கிய திருவிழாக்கள் நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று 10 நாட்கள் அப்பர் பக்தோற்சவம். இதுவும் இத்தலத்தில் நடைபெறும் மிக முக்கிய திருவிழா ஆகும். மாதாந்திர பிரதோஷ நாட்களின் போது பக்தர்கள் கூட்டம் கோவிலில் பெருமளவில் இருக்கும். வருடத்தின் சிறப்பு நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ் ஆங்கில புத்தாண்டு தினங்களின் போதும் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். திருநாவுக்கரசர் முக்தி அடைந்த தலம் இது. அருள்மிகு முருகநாயனார் அவதரித்த தலமும் இது. அக்னி பகவானுக்கு இத்தலத்தில் உருவம் உண்டு. 7 சுடர்கள், 5 கரங்கள், 3 கால்கள் உடையவராக உள்ள இந்த அக்னி பகவான் விக்கிரகம் மிகவும் அபூர்வமானது மட்டுமல்ல, அரியதும் கூட. இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 138வது தேவார தலமாகும். தினமும் காலை 5:30 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையும் இக்கோவிலானது திறந்திருக்கும். இங்கு பாணாசுரன் வெட்டிய அகழி இப்பொழுதும் காணப்படுகிறது. இத்தல விநாயகர் ஞான விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கின்றார். இத்தகைய அரும் பெரும் சிறப்புகள் மிக்க இத்திருத்தலத்தை நாமும் வாழ்வில் ஒரு முறையேனும் சென்று தரிசித்து பூஜித்து எம்பெருமானின் அருட்பெரும் கொடைகளை பெற்றுக்கொண்டு வாழ்வில் முன்னேற்றம் காணலாம். குறிப்பாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு குறைந்தது 2 மணி நேரமாவது கோவில் வளாகத்தில் அமர்ந்து இறைவனை நினைத்து தியானித்து வந்தால் தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே எளிதாக சரியாகிவிடும் என்பது பக்தர்கள் அனைவரின் நம்பிக்கையாக உள்ளது. மேலும் புது வீடு கட்டுபவர்கள், வாஸ்து பிரச்சனைகளால் சிக்கிக் கொண்டிருப்பவர்கள் தவறாமல் இங்கு சென்று பூஜித்த செங்கற்களை கொண்டு வந்து வீடுகள் கட்டினாலும் எந்தவித தங்கு தடையுமின்றியே தாங்கள் நினைத்தபடியே சுப காரியங்கள் அனைத்தும் அந்த வீட்டில் நிறைவாக நடக்கும் என்பதும் அனைவரின் நம்பிக்கை. நாமும் வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயமாக இங்கு சென்று எம்பெருமானை வழிபட்டு வணங்கி வருவோம். இதுபோன்று அரிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் சரவண பவ. வாழ்வோம் வளமோடு. நன்றி.